அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று இருபத்தி மூணு ஏப்ரல். இதை வந்து உலக புத்தக தினம் அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. உலகளாவிய அளவில் புத்தகங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக, வாசிப்பு பழக்கத்தை ஆர்வமூட்டுறதுக்காக உலக புத்தக தினம் அப்படின்னு சொல்லி அனுசரிக்கப்படுகிறது. நான் இப்போது உலக புத்தகத்தை பற்றி பேச போகிறேன். அது என்ன உலக புத்தகம் அப்படின்னா, ஒரு புத்தகம் உலக அளவில் எல்லோருக்கும் பொருந்தக்கூடியது, உலக அளவில் எல்லா கால சூழ்நிலைக்கும் பொருந்தக்கூடியது, உலக அளவில் எல்லா மக்களுக்கும் பொருந்தக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு புத்தகத்தை பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த புத்தகம் உலக அளவில் எல்லா மக்களுக்கும் பொருந்தக்கூடியது. ஏன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து உலகம் ஒரு குடும்பம் சொல்கிறோம் இல்லையா, குளோபல் வில்லேஜ்னு சொல்கிறோம், யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட உலகளாவிய ஒரு குடும்பத்தை, உலகளாவிய ஒரு சகோதரத்துவத்தை, உலகளாவிய ஒரு சமத்துவத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு புத்தகம் தான் இது. இப்போ எப்படின்னு சொன்னால், இன்றைக்கி உலகத்தில் கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் பரவி வாழக்கூடிய மக்கள் எட்நூறு கோடி மக்கள் இருக்கிறாங்க. அதுக்கு மேலே அதிகமாகிக்கிட்டே போகுது. இந்த எட்நூறு கோடி மக்களில் எல்லாருமே இப்போ ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒரு நாலு சகோதரர்கள் இருக்காங்கன்னு வைங்க. இந்த நாலு சகோதரர்களுக்கு இடையில் ஒன்று ஒரே குடும்பத்தில் பிறந்தவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் சகோதரர்கள் சகோதரர்கள் உடன் பிறந்தவர்கள் சகோதரர்கள் சொல்கிறோம். ஸோ இவங்களுக்கு இடையில எந்த வகையிலையும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை. அந்த பிள்ளைங்க நாலு பிள்ளைங்களில் ஒருத்தர் உயரமாக இருக்கலாம், ஒருத்தர் குள்ளமாக இருக்கலாம், ஒருத்தர் நிறம் வெள்ளையாக இருக்கலாம், நிறம் மாறி கூட இருக்கலாம். அதுக்கும் காரணம் இருக்குது. முன்னோர்களுடைய நிறம் அங்கே வரும், இது மூலமாக மரபணு மூலமாக வரும். ஸோ இதுமாரி அந்த நாலு பிள்ளைங்களுக்கு இடையில் உயரத்தில், படிப்பறிவில், அறிவாற்றலில், மற்றபடி நிறத்தில் எவ்வளோ வித்தியாசம் இருந்தாலும் சரிதான், அவர்களுக்கு இடையில் எந்த உயர்வு தாழ்வும் கிடையாது. அவர்களை பெற்ற தாய் தந்தையர் அதில் ஒருத்தர் உயர்ந்தவன், இந்த பையன் உயர்ந்தவன், ரொம்ப சிறந்தவன், இவன் மோசமானவன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல போகிறதில்லை. அப்போ பெற்ற தாய் தந்தையரே இது போல் உயர்வு தாழ்வு கற்பிக்க மாட்டாங்கன்னு சொன்னால், நம்மை படைத்த இறைவன் அது போன்ற உயர்வு தாழ்வை ஏற்படுத்தியிருப்பானா அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். ஸோ கண்டிப்பாக அந்த உயர்வு தாழ்வு அல்லது ஏற்றத்தாழ்வுங்கிறது இறைவனால் தோற்றுவிக்கப்பட்டது அல்ல. இப்போ இறைவன் என்ன சொல்கிறான்னு சொன்னால், உங்களை ஒரே தாய் தந்தையரிலிருந்து படைத்தோம்னு சொல்கிறான். ஆரம்ப காலத்தில் ஆதாம் ஏவாள் சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒரே தாய் தந்தையர் தான் இறைவனால் தோற்றுவிக்கப்பட்டவர்கள், உருவாக்கப்பட்டவர்கள். அவர்கள் மூலமாக பிறந்து பல்கி பெருகி வளர்ந்திருக்கக்கூடியது தான் உலகளாவிய குடும்பம். அந்த குளோபல் வில்லேஜ் சொல்கிறோம் அல்லது உலக உலகம் ஒரு குடும்பம் சொல்கிறோம் இல்லையா, உண்மையிலே அதை சொல்லக்கூடியது இந்த புத்தகம்.
உலகம் ஒரு குடும்பம்னு சொல்லக்கூடியது இந்த புத்தகம். அப்போ ஒரே தாய் தந்தையர், அந்த தாய் தந்தையர்லேருந்து தோன்றி வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஒரு பத்து இருபது பேர் இருக்கும்போது ஒரே இடத்துல இருந்திருப்பாங்க. அப்புறம் ஆயிரக்கணக்கில் ஆகும்போது அக்கம் பக்கத்து ஊர்களுக்கு போயிருப்பாங்க. லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஆகும்போது உலகம் முழுவதும் பரவிட்டாங்க, அவ்வளோதான். மற்றபடி அந்த ஒரே தாய் தந்தையர்லேருந்து தோன்றி வளர்ந்தவர்கள் தான் இன்று வரை இருக்கக்கூடிய உலக அளவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும். அப்போ அந்த அனைத்து மக்களும் ஆரம்பம் ஒன்று தான், ஒரே தாய் தந்தையிலிருந்து தோன்றியவர்கள் தான். அப்படிங்கும்போது அப்போ நிச்சயமாக அவர்கள் அனைவரும் சகோதரர்கள், அவர்கள் அனைவரும் சமமானவர்கள், அவர்களுக்கு இடையில எந்த உயர்வு தாழ்வும் இல்லை. இதை சொல்லக்கூடியது அந்த புத்தகம். அதனால இந்த புத்தகத்தை இது உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் பொருந்தக்கூடியது, உலகத்தில் வாழக்கூடிய எல்லா கால சூழ்நிலைக்கும் ஏற்றது, உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் பொருந்தக்கூடிய சட்டங்களை சொல்கிறது. உதாரணமாக ஒரே ஒரு சின்ன விஷயம், இப்போ அந்த புலால் சாப்பிடுவது, நான் வெஜிடேரியன் சாப்பிடுவது இருக்குது, இதை பற்றி சில பேருக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்குது. இது வந்து சாப்பிடக்கூடாது, இது வந்து இறைவனுக்கு மாற்றமான கொள்கை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, இது அவங்களுடைய கருத்து. ஆனால் ஒரு செய்தியை வந்து நம்ம நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். கடவுள் அல்லது இறைவன் ஒரு கட்டளையை சொல்லியிருக்கான்னு சொன்னால் அது உலகத்தில் எந்த மூலையில் வாழக்கூடியவர்களாக இருந்தாலும், ஏன்னா அது ஒரே கடவுள் தான், ஒரே இறை உலகம்தான், அவனால் தோற்றுவிக்கப்பட்ட அனைத்து மக்களும் பரவி வாழ்கிறாங்க. அப்போ உலகத்துடைய ஏதோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு கூட அது பொருந்தலை அப்படிங்கக்கூடிய நிலைமை இருக்கக்கூடாது. உதாரணமாக அந்த ஆர்டிக் அண்டார்டிக் பிரதேசங்களில் வாழக்கூடிய மக்களுக்கு சீல் வால்ரஸ் போன்ற இதுதான் விலங்குகள் தான் உணவு, அதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அங்கே சுத்தமாக அப்படியே பனி படர்ந்துருக்கும். அங்கே தாவரங்களை நீங்கள் உருவாக்க முடியாது, பயிரிட முடியாது, அதன் மூலமாக நீங்கள் வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்ள முடியாது. அப்போ சீல் வால்ரஸ் தான் அவங்களுக்கு உணவு. அப்போ ஒவ்வொரு வேளை உணவும் அவர்களுக்கு நான் வெஜிடேரியன் தான், புலால் உணவு தான். அப்போ இந்த கொள்கை எது, புலால் உண்பது தவறு அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்கை இறைவனால் கொடுக்கப்பட்டிருந்தால் ஒவ்வொரு மனிதனும், அங்கே வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு வேளை உணவுக்கும் இறைவனுடைய கட்டளைகளை மீறித்தான் செயல்படணும். இப்போ நம்ம இங்கே இருக்கிறோம், இங்கே ரெண்டும் கிடைக்குது, உணவு அசைவமும் கிடைக்குது, சைவமும் கிடைக்குது. சைவம் சாப்பிட்றவங்க சைவம் சாப்பிடலாம், அசைவம் சாப்பிட்றவங்க சாப்பிடலாம். நீ அசைவம் தான் சாப்பிடணும்னு இறைவன் சொல்லலை, நீ சைவம் மட்டும்தான் சாப்பிடணும்னு இறைவன் சொல்லலை. நமக்கு விருப்பப்பட்டால் ரெண்டும் இருக்கிற இடத்துல நம்ம விருப்பப்பட்டால் இதையும் எடுத்துக்கலாம், அதையும் எடுத்துக்கலாம். எத்தனையோ முஸ்லீம்கள் உணவு சாப்பிடக்கூடியவங்க இருக்காங்க. ஆரம்பத்திலேருந்து சின்ன வயசுலேருந்தே அப்படி பழகிட்டவங்க இருக்கிறாங்க. அவங்க நான் வெஜிடேரியன் ஐட்டமே சாப்பிட்ற, ஈவன் முட்டை கூட சாப்பிட்றதில்ல, அப்படி மக்கள் இருக்காங்க. அப்போ முஸ்லீம்கள் அப்படின்னு சொன்னால் உடனே எல்லாம் அவங்க அப்படியே என்மி தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு ஒரு கருத்து உருவாக்கம் இருக்குது மக்கள் மத்தியில். அது தவறு.
நீ சாப்பிடலாம், சாப்பிடாம இருக்கலாம். இந்த அனுமதி நீங்கள் இங்கே எங்கே பொருத்தி பார்க்கணும்னா அந்த ஆர்டிக் அண்டார்டிக் பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த அசைவ உணவு சாப்பிடுவது இறைவனால் தடுக்கப்பட்டதாக இருந்தால் ஒவ்வொரு வேளை உணவுக்கும் அவர்கள் இறைக்கட்டளையை மீறித்தான் செயல்படணும். இப்படி இருக்குமான்னு யோசிச்சு பாருங்க, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. ஒரு இறைவனுடைய கட்டளையாக இருந்தால் அது உலகத்துடைய எல்லா பகுதிக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கணும். அப்போ அந்த மக்களை யார் பார்க்கறது? அப்போ அந்த மக்களுக்கு இறைவன் இல்லையா? அந்த மக்களுக்கு வந்து உணவு யார் கொடுக்கறது? அப்போ ஒவ்வொரு வேளை உணவுக்கும் அவர்கள் இறைக்கட்டளை மீறித்தான் செயல்படணுமா? இதை யோசிச்சாவே போதும், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த புத்தகம் திருக்குரான். இந்த திருக்குரானை இறைவன் சொல்கின்றான், இது மனிதர்கள் அனைவருக்கும் வழிகாட்டின்னு சொல்கிறான். முஸ்லிம்களுக்கு மட்டுமுள்ள நூல் அல்ல, அரபு நாட்டுக்கு மட்டும் உள்ள நூல் அல்ல, மாறாக முழு மனித சமுதாயத்திற்கும் நேர் வழி காட்டுவதற்காக வந்த நூல் இந்த திருக்குரான். இந்த திருக்குரானை உலக புத்தகமாக இறைவன் கொடுத்திருக்கின்றான். அதை நான் உங்களுக்கு அறிமுகம் செய்கின்றேன். தயவு செய்து திறந்த மனதோடு அதை படித்து பாருங்கள். திறந்த மனதோடு படித்து பாருங்கள். அதில் வந்து எந்த ஒரு மாறுபாடான செய்திகளை பார்க்கவே முடியாது. நல்ல உள்ளத்தோட இதிலேருந்து நாம் கற்றுக்கொள்ளணும், தெரிந்து கொள்ளணுங்கிற நோக்கத்தோட யார் படித்தாலும் அந்த புத்தகம் அந்த மக்களை ஈர்த்து கொள்ளும். அந்த கருத்துகள் நிச்சயமாக அவர்களுடைய உள்ளத்தை சென்றடையும். அந்த அடிப்படையில் முஸ்லிம் அல்லாத சகோதரர்களுக்கு கூட நான் இங்கே வேண்டுகோள் விடுக்கிறேன், நீங்கள் இந்த புத்தகத்தை படித்து பாருங்கள். நான் கட்டாயம் இல்லை, நீங்கள் படித்தா ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்னு அவசியம் இல்லை. சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும், இப்போ ஒரு உதாரணமாக கரு உருவாகிறது, தாயுடைய வயிற்றுல கரு உருவாகிறது எப்படி, அந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக இறைவன் சொல்லியிருக்கான். ஏன்னா யார் படைத்தானோ அவனுக்கு தானே அதை பற்றிய முதல் அறிவு தெரியும். முத முதல்ல அதை க கண்டுபிடிச்சவர் ப்ரொஃபஸர் கீத் மூர், கனடாவை சேர்ந்தவர். அப்போ டொரண்டோ பல்கலைக்கழக கீத் மூர் அவர் தான் கண்டுபிடிக்கிறாரு. அப்போ அவர்கிட்ட இந்த வசனங்கள் பற்றி சொல்ல போ சொன்ன போது நிச்சயமாக இது இறைவனால் கொடுக்கப்பட்டதாக தான் இருக்க முடியும். ஏன்னா நான் தான் இந்த கருவியல் துறையில் முதல் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்த மைக்ரான் டெலிஸ்கோப்பெல்லாம் கிடையாது. ஸோ அப்போ இதை வந்து இவ்வளோ வருஷங்களுக்கு முன்னாடியே ஒரு புத்தகத்தில் அது இருக்கும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இது ஒரு மனித கண்டுபிடிப்பு இல்லை, மனிதன் சொல்லியிருக்க முடியாது. மனிதன் சொல்லியிருந்தால் நான் தான் அதன் அதனுடைய முதல் ஆராய்ச்சியாளர், எனக்கு முன்னாடி ஒருத்தர் சொல்லியிருக்கான்னு சொன்னால் அது நிச்சயமாக இறைவன் வச இறைவனுடைய வசனம்தான் என்பதை அவர் புரிந்து கொண்டார். இது போல இருக்குது. அதனால் தயவு செய்து இந்த உலக புத்தகத்தை படித்து பாருங்கள். இந்த உலக புத்தக தினத்தில் இந்த புத்தகத்தை உங்களிடம் அறிமுகப்படுத்துவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவன் நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவானாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.